ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது காசாக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு பார்க்கலாம். ஈரான் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறாங்க. நாங்க முன்னாடி செஞ்ச மிஸ்டேக்கை இந்த தடவை செய்ய மாட்டோம்ட்டு. எதை பத்தி அவங்க சொல்றாங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். அதே போல ரஷ்யா இப்போது ஈரானுக்கு தொடர்ந்து நான் ஸ்டாப்பாக வந்து ஆயுதங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. ஈரானை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆயுதத்தை கொடுத்திருக்காங்க. அது இந்த தடவை ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்க போது அது என்ன விஷயம் அப்படிங்கிறதை பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல்கள்லாம் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இப்போது வந்து பார்த்தா காசாக்குள்ள டைரல் பலா பகுதியில் இருக்கக்கூடிய அலக்சா மருத்துவமனையில தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதல்ல மட்டும் பார்த்தா ஐந்து பேர் இறந்திருக்காங்க, பதினெட்டு பேர் வந்து படுகாயமடைந்திருக்காங்க. இன்னைக்கு மதியானம் வந்த செய்தியாக இருக்குது. காசாலையும் ஒரு பக்கம் வந்து தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கு. நம்ம ஈரான், லெபனான் தாக்கப்படக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். காசால இன்னும் வந்து போர் ஓய்ந்த பாடு கிடையாது. அங்கேயும் தொடர்ந்து அவங்க தாக்குதல் பண்ணி கொண்டுதான் இருக்கிறாங்க. அதே போல வந்து பார்த்தா இஸ்ரேலுக்குள்ளேயும் போராட்டம் செய்து கொண்டிருந்தாங்களே, இப்ப அந்த மக்கள்ல என்ன பண்றாங்கன்னா இன்னைக்கும் வந்து தொடர்ந்து போராட்டம் செய்திருக்காங்க. மதியானம் கூட வந்த தகவல் என்னன்னா அவங்களுக்கு அந்த போராட்டத்துல தள்ளுமுள்ளு ஏற்பட்டு போலீஸ்லாம் வந்து தடியடியெல்லாம் நடத்தியிருக்காங்க இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் மேல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு பேச்சுவார்த்தைக்கு போங்க, பேச்சுவார்த்தைக்கு போய் இந்த போரை கொஞ்சம் நிறுத்துங்க, நீங்க சமாதான ஒப்பந்தத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய அரசு அதுக்கெல்லாம் தயாராக இல்லை. நெத்தன்யாகு பேசும்போதே ஏதோ அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே போர் செய்யறதை விரும்புற மாதிரியும் போரை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரியும் தான் பில்டப் கொடுத்துட்டு இருப்பாரு. நம்ம ஜெயிச்சுட்டு இருக்கோம், நம்ம இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து கொஞ்சம் நெருக்கடியான காலகட்டம், இதுவரையும் நம்ம எப்படி வந்து ஒத்துமையாக செயல்பட்டோமோ அதே மாதிரி செயல்படணும்லாம் பேசுவாரு. இதுவரையும் அவங்க எந்த அளவுக்கு ஒத்துமையா செயல்பட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நடக்கக்கூடிய போராட்டத்திலேயே தெரியும். அந்த மக்கள் இன்னுமே போராட்டத்துலதான் வந்து குதிச்சிருக்காங்க. நீங்க வந்து போரை நிறுத்துங்கன்னு சொன்னா என்ன பண்ணி வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. ஆனா வந்து இஸ்ரேல் போரை நிறுத்துறதுக்கு ஏதாவது பண்றாங்கன்னா சும்மா வந்து மறுபடியும் எஜிப்டை வச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த தடவை வந்து ஆரம்பிக்கும் போதே எல்லாரும் சொல்லிட்டாங்க, இது வெறும் கண் துடைப்பு தானே, இது வெறும் ஆக்டிங் தானே, எதுக்கு வந்து இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க அப்படி போற நிறுத்துற மாதிரி இருந்தா ஹனியாவை போய் கொன்றிருப்பீங்களா, அமெரிக்காவும் நீங்களும் கூட்டு சேர்ந்து இப்ப அடுத்த கட்ட போற ஆரம்பிக்க போறீங்க, இருந்தாலும் வந்து நீங்க தான் வந்து போற ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தானே இந்த சமாதான பேச்சுவார்த்தையெல்லாம் ஏமாத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இன்னைக்கு வந்து வன்மையாக வந்து வந்து கண்டிச்சிருக்காங்க. இனி போர் நிறுத்தம், அதுக்கான பேச்சுவார்த்தை அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. அதெல்லாம் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறது எதுக்காகனா அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் மக்களை கொஞ்சம் சமாதானப்படுத்துறதுக்காகவும் உலக மக்கள்கிட்ட நாங்க போற வந்து விரும்பல, நாங்க சமாதானத்தை தான் விரும்புறோம் அப்படின்னு காட்டுறதுக்கான ஒரு செட்டப் தானே தவிர போர் நிறுத்தத்துக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற நிலைமையை வந்து எட்டிருச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். அதுலயும் வந்து நம்ம சொல்லிட்டே இருக்கோம். தொடர்ந்து வந்து எல்லா நாட்டுல இருந்துமே அழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க என்ன பண்ணக்கூடாது, இஸ்ரேலுக்கு போகாதீங்க, லெபனானுக்கு போகாதீங்க, ஈரானுக்கு போகாதீங்க, அங்க இருந்தா கூட கிளம்பி வந்துருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல. ரொம்ப முக்கியமாக இப்ப பார்த்தா லெபனானோடு தான் நேரடி போர் வரப்போகுது அப்படிங்கிறதையும் வந்து காட்டக்கூடிய விதமாக அமெரிக்கா என்ன பண்ணிருக்காங்கன்னா, தயவு செஞ்சு கிடைக்கக்கூடிய டிக்கெட்ல ஓடி வந்துருங்க, என்ன டிக்கெட் கிடைச்சாலும் பரவாயில்ல, நீங்க வந்து சேருங்க, எங்கனால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு லெபனான்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய சிட்டிசன்ஷிப் உள்ளவங்க எல்லாம் அழைத்திருக்காங்க. விட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, டயர்லயாவது தொங்கிட்டு பறந்து வந்துருங்க அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு வந்து மக்களும் வந்து எல்லா பக்கமுமே இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏர்போர்ட்டை தான் ரீச் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கிருந்து தப்பிச்சு வர்றதுக்கான வழியை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அமெரிக்கா இவ்வளவு தூரம் அழுத்தி திரும்ப திரும்ப லெபனானையே சொல்றாங்கன்னா லெபனானோடு இஸ்ரேலுக்கு நேரடி போர் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கறதான் இது காட்டுது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து ஜோர்டான் சொல்லியிருக்காங்க, நீங்க கொஞ்சம் லெபனான்ல இருந்தா கிளம்பி வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாவதுக்கு இந்தியா இந்தியா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களும் வந்து அழைப்பு கொடுத்துட்டாங்க, நீங்க அங்கெல்லாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் வந்துருங்கப்பா, நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து இதுவரையும் சொல்லாதவங்களும் சேர்ந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவுடைய ஏர்லைன்ஸே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ரத்து செஞ்சு வச்சிருக்காங்க. இது இல்லாம கத்தாருடைய ஏர்லைன்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க நேத்து நைட்டே வந்து மிடில் ஈஸ்டுக்கான இந்த டிராவல்லாம் வந்து ரத்து செய்துட்டாங்க. எல்லாருமே இப்ப வந்து என்ன ஆயிட்டு இருக்காங்க, அடுத்து வந்து போர் எந்த நொடி வேணா ஆரம்பிக்குங்கிறனால எல்லாரும் உஷாராயிட்டு விலகிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல மேப் போடுறாங்க, எங்கெல்லாம் டிராவல் இப்ப போயிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா இந்த மிடில் ஈஸ்ட் ஃபுல்லா எங்க பார்த்தாலும் வந்து ஃப்ளைட் போகக்கூடிய ரூட்டாகவே இருக்கு. ஏதோ தீபாவளி பொங்கலுக்குலாம் வந்து பஸ் எப்படி தொடர்ந்து போயிட்டே இருக்குமோ, பஸ்ல ஃபுல்லா கூட்டமா இருக்குமோ, பஸ்ஸே கிடைக்காம இருக்குமோ, அந்த மாதிரி ஃப்ளைட்டே கிடைக்காம இருக்குது அங்க இப்ப மிடில் ஈஸ்ட்ல. அந்த அளவுக்கு வந்து பேசஞ்சர்ஸ் டிராவல் பண்றது மட்டும் இல்லாம ஆயுதங்களும் பரிமாற்றப்பட்டு கொண்டிருக்கு. முக்கியமாக ரஷ்யாவிலிருந்து ஈரானுக்கு வந்து மாஸ் டிரான்ஸ்போர்ட் ஆஃப் வெப்பன், ஒரு பெரிய லெவல்ல வந்து வெப்பனை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் வந்து நான் ஸ்டாப் ஃபிளைட்னு சொல்லியிருக்காங்க, நிக்கவே இல்லையாமா, அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது, ஓயாம போய்கொண்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டியான ஒரு விஷயம் என்னன்னு பார்க்கும்போது ஜாமர் டிவைஸை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரஷ்யா வந்து ஈரானுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஜாமர் டிவைஸ் என்ன பண்ணுனா அங்க இருக்கக்கூடிய அந்த சிக்னல் எல்லாம் வந்து என்ன பண்ணிரும், கட் பண்ணிரும். இப்ப அந்த சிக்னலை வச்சுதான் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து ஒரு பக்கம் லெபனான், இன்னொரு பக்கம் வந்து ஈரான், இங்க நடக்கக்கூடிய தாக்குதல் எல்லாமே பார்த்தோம்னா எதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்கன்னா அந்த ஜியோ லொகேஷன் வச்சுதான் கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம யூஸ் பண்ற போனை வச்சு அந்த போன்ல இருந்து என்ன பண்ணிடுறாங்க, இவங்க இப்ப இந்த இடத்துல இருக்காங்க, இந்த இடத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கார்ல போறவங்களெல்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க. அதை வந்து கண்டுபிடிச்சிட்டு இப்ப என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யா வந்து இப்ப ஈரானுக்கு வந்து ஜாமர் டிவைஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஜாமர் டிவைஸ் வந்து பாக்கறதுக்கு டவர் மாதிரி இருக்குது. அதை வந்து ஒரு வண்டியில கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க ஒரு இடத்துல. அந்த இடத்துல நிறுத்தினா அங்கிருந்து மூவாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து எட்டாயிரம் கிலோமீட்டர் வரையும் வந்து என்ன கிடைக்காதுன்னா எந்த ஒரு சிக்னலும் கிடைக்காது. இதுல ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ரேட் என்னன்னு பார்க்கும்போது இதே விஷயத்த ரஷ்யா வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நேட்டோ நாடுகள்லாம் சேர்ந்து அவர்கள் மேல வந்து தாக்குதல் செய்யும் போது அப்ப ஒரு தாக்குதல் கூட துல்லியமாக அடிக்கப்படலையாமா. அது வந்து பாத்தீங்கன்னா பெரிய சக்சஸான ஒரு விஷயம் தான். ஏன்னா அந்த ஜாமர் யூஸ் பண்ணா இஸ்ரேல் வந்து ஈரான்ல இருந்து நிறைய இடத்த வந்து என்ன பண்ணிருப்பாங்க, உளவு பார்த்துருப்பாங்க. பார்க்காமலாம் வந்து இஸ்மாயில் ஹனியாவை வந்து இவ்வளவு தூரம் துல்லியமாக தாக்கி இருக்க மாட்டாங்க. அதனால எல்லாத்தையுமே அதை செய்யறதுக்கு முன்னாடி மத்த எல்லா விஷயத்தையும் கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இஸ்மாயில் ஹனியாவையே தாக்கியிருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் இஸ்மாயில் ஹனியாவை தாக்கிட்டா இனி நிலைமை வந்து போருக்கு போயிடும், அப்ப போய் அவங்கள்ட்ட போய் இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ணிட்டு இருக்க முடியாது, முன்னாடியே உளவு தகவல் எல்லாம் நம்ம என்ன பண்ணிடணும், துல்லியமா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் இப்ப வச்சிருப்பாங்க. அதனால போர் ஆரம்பிச்சா கரெக்டா அவங்க தாக்கிடுவாங்க. ரொம்ப முக்கியமா அவங்களுடைய எண்ணெய் நிலையங்கள், இன்னொன்னு வந்து கேஸ் ஸ்டேஷன், எரிவாயு நிலையங்கள். இந்த இரண்டு விஷயத்தை தான் அழிக்கணும்னு நினைக்கிறாங்க அமெரிக்கா. அதை அழிச்சிட்டா ஈரான் வந்து அடிபணிஞ்சிருவாங்க, அதை விட்டுட்டா அவங்களுக்கு வேற எதுவுமே இல்லை பொருளாதாரம்ட்டு. அதனால அதை ரெண்டு தான் குறி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லப்படுறதுனால அந்த நிலையங்கள்லாம் எங்க இருக்கு எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இந்த நிலைமையில தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஈரான் வந்து அந்த ஜாமர் கொண்டு வந்து வச்சு ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து எட்டாயிரம் கிலோமீட்டர் வரையும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிக்னலுமே என்ன பண்ணிருக்காங்கன்னா கட் பண்ணிருக்காங்க. அந்த ரேஞ்சுக்குள்ள அவங்க தாக்குதல் பண்ணாலும் அந்த தாக்குதல் வந்து அவங்க எதிர்பார்த்த இடத்துக்கு போய் சேராது. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த ரேஞ்சில இருந்து எந்த இன்ஃபர்மேஷனையுமே லொக்கேஷனையுமே எதுவுமே வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதுக்குள்ள யார் இருந்தாலும் சரி அவங்க சிக்னலை வச்சு இவங்க எந்த உளவு வேலையும் பார்க்க முடியாது. அப்படிங்கக்கூடிய ஒரு ஜாமர் டிவைஸை தான் இப்ப ரஷ்யா வந்து ஈரானுக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப ரொம்பவே இது அவசியமா இருக்குது. லெபனான்லயும் இப்ப தொடர்ந்து இதே மாதிரிதான் வந்து நடந்துட்டு இருக்கு. ஹிஸ்புல்லா அவர்கள் என்ன சொல்லிட்டாங்க, நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம். அவங்க வந்து சொல்றது நம்ம கொஞ்ச நாளைக்கு இந்த போனை யூஸ் பண்ணாம இருக்கிறது நல்லது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து அவங்க அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க திரும்ப திரும்ப லொகேஷனை வச்சுதான் இஸ்ரேல் நம்மளை தாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை வந்து அவங்க இத்தனை தடவை வந்து தாக்குதலா நடந்ததுக்கு பிறகு இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லா தாக்குதலுக்கும் இப்ப நடந்த தாக்குதலுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையே அந்த ஜியோ லொகேஷன் தான். அதுதான் வந்து இப்ப வந்து பிளே பண்ணிட்டு இருக்கு கேமை. அதை வச்சுதான் இவங்க சாதிச்சுட்டு இருக்காங்க. அப்ப அதை தான் நம்ம கட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லாவும் சரி ஈரான்லயும் சரி பேசி வச்சிருக்காங்க. பார்க்கலாம் பொறுத்து இதுக்கும் மேற்பட்ட ஜாமர் ஆயுதங்களை எல்லாம் கொண்டு வந்து பல பகுதிகளில் நிரப்புறாங்களா அப்படிங்கிறது வந்து எதிர்பார்ப்போட தான் இருந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் இவங்க ஆயுதத்தை சேர்த்திட்டு இருக்க மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா அதே போல இஸ்ரேல் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இஸ்ரேலுடைய நிலையங்கள்லாம் வந்து துபாயில யூஏஇல இங்கெல்லாம் இருந்துச்சு. அங்க வந்து பார்க்கும்போது அவங்க வந்து அவங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஜெட்டு, அதாவது விமானம் தான் அதுவும், அது வந்து இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடியதுதான், போர் சம்பந்தமான விஷயங்கள் அங்க வச்சிருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு இப்ப இப்ப வந்து தலைநகரமான டெல் அவிவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க. அப்ப இவங்களும் ஒரு பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தேவையான எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்து நிறுத்திக்கிறாங்க. பத்தாவதுக்கு வந்து பார்த்தா அமெரிக்காவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தயாராயிட்டு இருக்காங்க. அவங்களுடைய நிலையங்கள்லாம் அங்கங்க இருக்கிற இடத்துல எல்லாம் போய் போர் விமானங்களை எல்லாம் கொண்டு போய் நிறுத்தி வச்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த போர் விமானத்துல எதுக்கு இவங்க நிறுத்தி வச்சுட்டு இருக்காங்கன்னா, இவங்க போய் வந்து வான் தாக்குதல் அவங்க செய்வாங்க ஈரானு. அந்த வான் தாக்குதலை முறியடிக்கிறதுக்காகத்தான் இஸ்ரேலுக்கு வர்றதுக்குள்ள நம்ம முறியடிச்சிடணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா போய் முந்தி அடிச்சு போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் போர்க்கப்பலை அனுப்பியிருக்காங்க ஈரானுக்கு சுத்தி. ஆனா அது சுத்தி அனுப்பியிருந்தாலும் பக்கத்தால ஈராக்கு அந்த பகுதியில எல்லாம் அனுப்பியிருந்தாலும் கூட அந்த போர்க்கப்பல் ஈரானை தாக்குறதுக்காக போல, முக்கியமாக அந்த ஹார்மோஸ் ஜலசந்தியில அவங்க நிறுத்தினதுக்கு காரணமே ஈரான்ல இருந்து வரக்கூடிய ஏவுகணையை தடுக்கிறதுக்காகத்தான் அவங்க போயிருக்காங்க. இப்ப அவங்களுடைய நோக்கம் எல்லாம் என்னன்னா, இஸ்ரேலுக்கு வரக்கூடியதை வந்து நம்ம தடுத்துடணும், அதை மட்டும் செஞ்சுட்டா போதும்னு சொல்லிட்டு இப்ப அமெரிக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கையோட அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றாங்க, போன தடவை நடந்த மாதிரி தாக்குதல் இந்த தடவை நடக்காது, அதவோட அதிகமாக நடக்கும் அப்படிங்கிறதை வந்து சொல்லியிருக்காங்க. ஈரானும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க போன தடவை செஞ்ச தப்பை இந்த தடவை செய்ய மாட்டோம். ஏன்னா போன தடவை என்ன தப்பு பண்ணாங்கன்னு பார்க்கும்போது அவங்க எல்லா இன்ஃபர்மேஷனையும் சொல்லிட்டாங்க.
ஜோர்டான் வந்து என்ன பண்ணிட்டாங்க, வழி மறிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய அட்டாக் பண்ணி எல்லாருமே தடுத்துட்டாங்க. ஆனா இந்த தடவை அந்த மிஸ்டேக் நாங்க செய்ய விரும்பலைன்னு சொல்லிட்டு ஈரான் வந்து ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. போன தடவை மிஸ்டேக்ஸ் உடைய லெசன்ஸை நாங்க லேர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்வீட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக மூன்று நாட்டிலையுமே, ஒன்னு லெபனானு, இன்னொன்னு ஈரானு, அதே மாதிரி இஸ்ரேல், மூணுலயுமே தலைநகரத்துலதான் கடும் பரபரப்போடு இருக்கிறாங்க. அங்கதான் பதற்றமும் நிலவி கொண்டு இருக்குது. ஏன்னா வந்து மூணு பேருமே இப்ப வந்து தலைநகரத்தை தான் குறி வச்சு தாக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல வந்து ஹவுதிக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரேலுடைய தலைநகரத்தை தாக்குனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லாவுடைய தலைநகரத்தை தாக்குனாங்க. அதே மாதிரி ஈரானுடைய தலைநகரத்துல இருக்கக்கூடிய ஹனியாவை தாக்குனாங்க. அதுக்கு அவங்களுக்கு பதிலடி வந்து கண்டிப்பா அதே தலைநகரத்துக்கு தான் வரும். ஏன்னா அவங்க முன்னாடியே சொல்லியிருக்காங்க, நீங்க எங்க தாக்குறீங்களோ நாங்களும் அங்க தாக்குவோம்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் ஹவுதிக்கள் ஏற்கனவே தலைநகரத்தை தாக்கிட்டாங்கன்னா அவங்கள்ட்ட அதுக்கான ஆயுதம் இருக்கும். அந்த ஆயுதத்தை கொடுத்த ஈரானுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் அது நிச்சயமா வந்து ஈஸியா முடியும். அப்படிங்கறனால இப்ப எல்லா மூணு தலைநகரத்திலையும் தான் வந்து பாதுகாப்பு பலப்படுத்தி இருக்காங்க. எந்த நேரம் வேணா எது வேணா நடக்கலாம்னு சொல்லிட்டு திக்கு திக்குன்னு இருக்காங்க.